அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு 7/1/2024 முதல் 13/1/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கஷ்டத்தில் மூழ்கி இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு சிங்கத்தை போல் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் கம்பீரமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த நேரமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிக வலிமையுடன் சந்திரன் 4, 5, 6 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் சுகஸ்தானத்தில் நீச்ச நிவர்த்தி பெற்று மிக வலுவாக 5, 6 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது மிகவும் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சந்திரனுடைய அமைப்பு இந்த வாரம் முழுவதுமே பல்வேறு விதமான காரிய தடைகளை விலக்கி நன்மை நிறைந்தவையாகவும் யோகம் நிறைந்தவையாகவும் மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் மாதுர்காரகனாக இருக்கக்கூடிய சந்திரனும் பிதுர்காரகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக சிம்மராசிக்காரர்களுக்கு எடுத்து காட்டுகின்றன. ஏனென்றால் சந்திரன் மற்றும் சூரியன் இரண்டு கிரக நிலைகளும் 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மிக வலுவாக இணையக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்கள், பிரச்சனைகள், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை என எதுவாக இருந்தாலும் கஷ்டத்தில் மூழ்கி திளைக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான கஷ்டமும் விலகி நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை சந்திரன் சூரியன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் மிக அதீதமாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த இரண்டு கிரகநிலைகளும் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுகிறது. குடும்ப ரீதியாக திட்டமிடக்கூடிய சுப காரியங்கள் அனைத்தும் மிக சிறப்பாக நடைபெறும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே நல்ல ஒரு முன்னேற்றம் குடும்ப ரீதியான விஷயங்கள்ல கிடைக்க போகிறதுங்க. அதிலும் குறிப்பாக திருமணம் உள்ளிட்ட புதுவிதமான முயற்சியில் ஈடுபடும் போது அவை அனைத்தும் மிக சிறந்த நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியன் மற்றும் சந்திரன் அலைச்சல் சிரமம் இல்லாமல் அனைத்து விதமான காரியங்களிலும் நிறைந்த காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த தருணத்தில் 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சூரியனும் சந்திரனும் மிக அதீதமாக புனிதப்படுத்தப்படுகின்றனர். அது மட்டுமல்லாது செவ்வாயும் புதனும் இந்த இடத்தில் இணைந்து சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கப் போகிறதுங்க. குரு பகவான் 9இல் இருப்பது உச்சபட்ச வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவானுடைய சுப பார்வை மட்டுமல்லாது இந்த கிரகநிலைகள் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மிக வலுவுள்ளதாக மாற்றப்படுவதன் காரணமாக குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களிலும் மிகப்பெரிய மாறுதல் சிறந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகின்றன கிரகநிலைகள். கிரகநிலைகளின் அமைப்பு மிக வலுவுள்ளதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 5 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருப்பது பல்வேறு வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே சிம்மராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய குடும்ப ரீதியான சிக்கல்கள் அனைத்தும் விலகும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்குங்க. 6 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் மிக வலுவாக 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் கண்டச்சனியாக அமர்ந்திருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். எனவே உத்தியோக ரீதியாக சவால் நிறைந்த காரியங்களை கூட சிங்கத்தை போல் கம்பீரமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உத்தியோக ரீதியான சூழ்நிலையில் ஏற்படுத்துங்க. புதிய வேலை வாய்ப்பு ரீதியாக எடுக்கக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அவை காரிய வெற்றி கிடைக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் இந்த வாரம் ஒரு மிகவும் அனுகூலமான வாரமாக பார்க்கப்படுகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையில மகிழ்ச்சியும் ரெட்டிப்பு நன்மையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக மாறியிருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் செவ்வாய் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் இருக்கிறாருங்க. மங்களகாரகனின் மீது குரு பகவானின் சுப பார்வை பெறுவதால் குரு மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு மங்கள யோகத்தின் காரணமாக அனைத்து விதமான காரியங்களிலும் தடைகள் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்படுவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே சமயம் செவ்வாயுடன் இணைந்து சூரியனும் சஞ்சரிப்பதால் ஆற்றல் வேகம் அதிகரிக்குங்க. எந்த காரியத்தை செய்தாலும் மிக விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு வாரமாக அமைய போகிறது என்பதை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. புதனை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் இருந்து 8ஆம் தேதிக்கு பிறகு பஞ்சமஸ்தானமாகிய 5இல் சஞ்சரிக்க போகிறாருங்க. புதன் 5ஆம் இடத்திற்கு வருவது அமோகமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கற்பனையான பயங்கள் போன்றவை நீங்கி நல்ல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதோடு மட்டுமல்லாது உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காமல் அனைத்து விதமான காரியத்தையும் சிந்தித்து மிக சிறப்பாகவும் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி முடிவெடுக்கக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக இந்த வாரம் முழுவதும் 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரன் சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பது அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சியும் சிறந்த முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல காரிய தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுகின்றன. இந்த தருணத்தில் புதிதாக முயற்சி செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அவற்றில் நல்ல வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரனுடைய அமைப்பு மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மேலும் மிக முக்கியமான முடிவுகளை துணிந்து எடுப்பதற்கான துணிச்சலும் ஆற்றலும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய தொல்லைகளையும் சூட்சமமாக கையாளக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு இந்த வாரத்தில் நிச்சயமாக பூர்த்தியாகும். பல காரிய தடைகள் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு வாரமாக பெண்மணிகளுக்கு அமைய போகின்றன. இருந்தாலும் கூட சிம்மராசிக்காரர்கள் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுவது என்னவென்றால் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு சாதகமாக இல்லை. ஏனென்றால் ராகு அஷ்டமத்தில் இருக்கிறார், மோட்சக்காரகரான கேது குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக சின்ன சின்ன சிரமங்கள் வரலாம். ஆனால் ராகு அஷ்டமத்தில் இருப்பதால் 99% முடிந்துவிட்டது என்று நினைத்த ஒரு பணியில் கூட சில சிக்கலை ஏற்படுத்தி விடுவாருங்க அஷ்டம ராகு. எனவே எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் மிக மிக எச்சரிக்கையுடன் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக எடுத்து காட்டுகிறார் ராகு. மற்றபடி பெரிய அளவிற்கு எந்த விதமான சிரமமும் இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.